திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில் நல்ல தண்ணீர் வசதியோட அமராவதி பாசனம், ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸுங்க, கிணறு, போர்வெல், இலவச மின்சாரம் எல்லாமே இருக்குங்க. அது போக இந்த பூமி தார் ரோட் ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி சுற்றிலுமே எல்லாமே தென்னந்தோப்பு, கரும்பு, வாழை, நெல் இந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. நல்ல பசுமையான ஒரு சூழலில் சூப்பரான லொக்கேஷனில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அனைத்து வசதிகளோட கூடவே இந்த மாதிரி நல்ல தண்ணீர் வசதியோட ஒரு சில பூமிகள் தான் விற்பனைக்கு வருங்க. அதில் முக்கியமான ஒரு பூமியை தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்குங்க. இது வந்து நிறைய பேர் இந்த மாதிரி பூமி கேட்டிருந்தீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி முழு தகவலும் பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமிக்கு அமராவதி டேம்லேருந்து வர்ற வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. வருஷத்தில் 8லேருந்து 10 மாதம் வரைக்கும் இந்த பாசனம் பூமிக்கு கிடைக்குதுங்க. வருஷத்தில் 2 போகம் நெல் போடுற அளவுக்கு நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாங்க. மொத்தம் 12 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதில் 1 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. மீதி வந்து ஃபுல்லாகவே விவசாய நிலம்ங்க. உள்ளே வந்து ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குங்க, ஓட்டு வீடுங்க. இந்த பூமி தார் ரோட் ஃபேஸிங்காகவே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ரோடு ஆக்சஸ் கிடைக்குங்க. பூமி வந்து எந்த ஒரு ஜம்பிங்குமே இல்லாமல் ஸ்கொயராக அமைஞ்சிருக்குதுங்க. வயல் பூமியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஸ்கொயராக கிடைக்கிறது ரொம்ப ரேராக தான் வருங்க. இந்த பூமியை சுற்றிலுமே 3 சைடு தென்னந்தோப்பு வந்துருக்குங்க. நடுவில் இந்த பூமி அமைஞ்சிருக்க, இன்னொரு சைடு கரும்பு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பூமி யார் யாருக்கெல்லாம் செட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, முழு நேரம் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகுங்க. இப்போதைக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணும், ஃப்யூச்சரில் வந்து இங்கேயே செட்டில் ஆகணும், இல்லை தென்னந்தோப்பு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது செட் ஆகுங்க. தென்னந்தோப்பு போடுறதுக்கு மட்டும் இல்லைங்க, அதுக்குள்ளே மல்டிபிள் லேயராக நிறைய ஊடு பயிர்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் இந்த பூமி வந்து 100% செட் ஆகுங்க. அந்த அளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. இல்லை வேறு எதுவுமே பண்ணுற ஐடியா இல்லை, வருஷத்தில் 2 டைம் இந்த நெல் போட்டு எடுத்தாலே போதும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த பூமி உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகுங்க. மழை பெய்கிற அளவை பொறுத்து 8லேருந்து 10 மாதம் வரைக்கும் இந்த அமராவதி வாய்க்கால் பாசனம் நம்மளுக்கு கிடைக்குங்க. அது போக இந்த பூமிக்குள்ளே ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க, ஒரு போர்வெல் இருக்குங்க, 2 ஃப்ரீ EB service இருக்குதுங்க. கிணறுக்கு தனியாக, போர்வெலுக்கு தனியாங்க. அது போக கூட்டு கிணறு ஃப்ரீ EB service தனியாக வந்துருங்க. கிணறு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆழம் குறைவான கிணறு தானுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பெருசாக நம்மளுக்கு கிணறே தேவைப்படாதுங்க. ரொம்ப வெயில் காலத்தில் மட்டும் ஒரு 2 மாதம் அல்லது 3 மாதம் கண்டிப்பாக தேவைப்படுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போதுமானதை விட அதிகமாகவே இருக்குதுங்க. ஒரு கூட்டு கிணறு, ஒரு தனி கிணறு, ஒரு போர்வெல், 2 தனி சர்வீஸ், ஒரு கூட்டு சர்வீஸ்ன்னு சொல்லி எல்லாமே இந்த பூமிக்கு வந்துருங்க. அது போக இந்த பூமிக்குள்ளே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்துருங்க, ஓட்டு வீடுங்க. நீங்கள் வந்தால் தங்குறதுக்கு இந்த வீட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 1 ஏக்கர்லேருந்து 1.5 ஏக்கர் தென்னந்தோப்பு இந்த பூமிக்குள்ளே வந்துருங்க. எல்லாமே அருமையான காய்ப்பில் இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதா காய்ப்பில் இருக்கிற அந்த 1.5 ஏக்கர் தென்னை மரங்க.
நம்மளுக்கு விவசாயம் போக தென்னை மரம் மூலமாகவும் நம்மளுக்கு ஒரு இன்கம் வந்துட்டுருக்குங்க. தென்னை மரத்தினோட வெரைட்டி பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசு இருக்குங்க. இந்த பூமிக்கு பாயிற வாய்க்கால் பாசனம், அதனோட கிளை வாய்க்கால் இந்த பூமிக்கு ரொம்ப பக்கமாகவே போயிட்டுருக்குதுங்க. அதனால் தலைமடை பாசனமாக இந்த பூமி வந்துருங்க. தண்ணி பாய்ச்சல்லையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்மளுக்கு இந்த பூமி ரோட் ஃபேஸிங்காகவே வந்துருங்க. ரோட் ஃபேஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 அடி வந்துருங்க. இந்த மாதிரி நல்ல பூமியில் நிறைய பூமிகளுக்கு ரோட் ஃபேஸிங் இருக்காதுங்க. தடம் வந்து ரொம்ப குறுகலான தடமாக இருக்குங்க. அதுவே அந்த பூமியை சேல் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. ஆனால் இந்த பூமிக்கு அந்த பிரச்சனை கிடையாதுங்க. ரோட் ஃபேஸிங்காகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியினோட ஷேப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவோட ரைட் சைடில் பார்த்துட்டு இருக்கிறது கரும்பு தோட்டங்க. அந்த கரும்பு தோட்டம் வரைக்கும் நம்ம பூமி வந்துருங்க. மொத்த ஏரியா 12 ஏக்கருங்க. நம்ம பூமிக்குள்ளே வர்ற கிணறு இதுதானுங்க. இது வந்து தனி கிணறுங்க. இதுக்கு ஒரு free EB service வந்துடுங்க. வருஷத்தில் ஒரு 3 மாதம் மட்டும்தான் இந்த கிணறு யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வாய்க்கால் பாசனமே இந்த பூமிக்கு போதுமானதாக இருக்குங்க. சுற்றிலுமே எந்த அளவுக்கு ஒரு செழிப்பான ஏரியான்னு பாருங்கள். இந்த பூமியிலேருந்து ஒரு 150 மீட்டர் தள்ளி ஒரு செக் டேம் ஒன்று வந்துருங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்குங்க. பூமியினோட சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய தோப்பு, தோப்புக்குள்ளே ஃபார்ம் ஹவுஸு, இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கோவை to திண்டுக்கல் புது பைபாஸ் போட்டிருக்காங்க. அந்த புது பைபாஸ்லேருந்து இந்த பூமி ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. உடுமலைப்பேட்டை to Dharapuram மெயின் ரோடு இருக்குங்க. அதுக்கும் இந்த பூமி ரொம்ப பக்கத்தில் வந்துருங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தாங்க. பூமி நேரில் வந்து பாருங்கள். இந்த பூமியை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.